Hi friends, welcome back to my channel. இந்த வீடியோவில் அயோத்தி ராமர் கோவில் பற்றியும் அதில் எந்தெந்த பிரபலங்கள் கலந்துக்கிட்டாங்கங்கிறத பற்றியும் தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பல நூறு ஆண்டுகள் கழித்து பல தியாகங்களை கடந்து மதிப்பிற்குரிய பிரதமர் நரேந்திர மோடி அவர்களால் கட்டப்பட்ட அயோத்தி ராமர் கோவில் திறப்பு விழா வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. பாலராமர் பிரதிஷ்டையின் போது கோயிலின் கருவறையுள் மதிப்பிற்குரிய பிரதமர் அவர்கள் இருந்தார்கள். சிறப்பாக வந்துட்டு தீபாராதனையெல்லாம் காட்டி பூஜைகள்லாம் வந்துட்டு செஞ்சாங்க நம்மளோட பிரதமர். ராமர் சிலை எப்படி அலங்கரிக்கப்பட்டதுன்னு பார்த்திங்கன்னா, மஞ்சள் சிவப்பு நிற ஆடைகள், வெள்ளை சிவப்பு பச்சை நிற கற்களால் ஆன நகைகள், வெள்ளை பச்சை வாடாமல்லி கலர் மஞ்சள் கலரில் வண்ண பூக்களால் அலங்கரிக்கப்பட்ட பாலராமர் சிலை. இதை பற்றி மதிப்பிற்குரிய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, இன்னும் 1000 ஆண்டுகள் கழித்து கூட ராமர் கோயில் கட்டியதற்காக மக்கள் எங்களை நினைவு கூறுவார்கள் அப்படின்னு வந்துட்டு சொல்லியிருக்காங்க. பாலராம பிரதிஷ்டையில் கலந்து கொண்ட பிரபலங்கள் பார்க்க போகிறோம். amitabhbachchan, rajinikanth, abishekbachchan, kanganaranaut, pawankalyan, anupamkher, Randeep Hooda, vivekoberoi, abishekbachchan. அப்புறம் அது மட்டும் இல்லாமல் கிரிக்கெட் வீரர்கள் கலந்துக்கிட்டாங்க. sachin Tendulkar, Anil Kumble, Saina. இதை இல்லாமல் நிறைய பிரபலங்களுக்கு அழைப்பு விடுத்திருந்தாங்க. அதில் 8000 பேர் தான் வந்திருந்தாங்க. அதில் முதல் வந்துட்டு 506 பேர் வந்துட்டு ஏ தர வரிசையில் வந்துட்டு சிறப்பு விருந்தினர்களாக வரவேற்கப்பட்டாங்க. எந்தெந்த துறையில் வந்துட்டு கலந்துக்கிட்டாங்கன்னு பார்த்தீங்கன்னா, திரைத்துறை, இலக்கியத்துறை, விளையாட்டுத்துறை, கலைத்துறை, பல்வேறு துறைகளில் வந்துட்டு கலந்துக்கிட்டாங்க. ரொம்பவே வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங், கீப் சப்போர்ட்டிங்.